புடவை. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகா சூப்பர் காலுங்க. அருமையான காலை நடந்தே போது சூப்பர் மாடு. நட்பின் சாம்ராஜ்யம் டி உடையாப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில். காலை வெற்றி பெற்றதுப்பா. சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. புள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ்.
குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்பா. குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்.
புள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடு தான் கொஞ்சம் அண்டை கண்டை பார்த்து போட்டுக்கங்க. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் கார்த்தி ஜெய் புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பா. கார்த்தி ஜெய் சர்வத மாடு டி உடையார்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் சாத்தி.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
கொஞ்சம் டைனிங் டேபிள் தம்பி தம்பி கொஞ்சம் எல்லாரும் வெளில போங்க.
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
ஒருத்தர் மட்டும் காலை நல்ல மாடு கொஞ்சம் வெளில போ தம்பி.
தம்பி வெளியே போங்கயா. சரியா
எல்லாரும் வெளியில போறீங்க. நல்ல காலை நல்ல வீரர் பாதுகாப்பா போடி தம்பி. சின்ன மாடு தான் கவுண்டர் அடிச்சு போட குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுறோம். பாதுகாப்பா புடி. ஆத்த நேரத்தை தூக்கி போட்டு ஏறி மிதிக்கிறேங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஐ ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஆளுகளை காலை வெட்டி போட்டு கொஞ்சம் ஒதுக்கி தம்பி. எப்ப எப்ப ஒதுக்கிங்கப்பா, காலை விளையாட விடுங்கப்பா. தீ உடையாப்பட்டி அற்புதராஜ் மாடு வீட்டு நிலைய மாடு வேலன்பா. காலை வெட்டி போட்டு சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு குடம். ஆனால் ஆரி அருளாந்து சேர்ந்த மாடு தாயனூர் கீரை திருச்சி நான் வாழ்நாடு நான் பப்ளு மாடுப்பா. பிடிப்பா ஒருத்தர் ஒருத்தர் மாட்டோம். ஆளுகளை பிடிப்பா. கால் உரிமை கொஞ்சம் ஒதுக்கி நல்ல மாடு விளையாட விடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மாடுப்பா. பூங்குடி தோட்டம் மணி சர்வதம் மாடு பிடிப்பார். அழகு அழகா சும்மா நின்று விளையாடுறது பிடிப்பார்.
சரியான மாடு.
ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றதுப்பா.
ஆமா மாட்டுக்காரன்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நகர செயலாளர் ஆனந்த் ஜாபர் சர்பந்த மாடு. அழகடா அழகடா. ஒன்றிய கழக செயலாளர் அணி எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒன்றிய கழக செயலாளர் ஒரு டைனிங் டேபிள். அண்ணா நகர் பிரேம் மாடுப்பா. கீரனூர் நகர செயலாளர் ஜாபர் சர்பந்த மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு ரொம்ப ஸ்லோவா வருது, கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க. காலைகளை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சுடுங்க. ஸ்டேஜ்ல தேவையில்லாத நபர்கள் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க. ஸ்டேஜ்ல தேவையில்லாத நபர்கள் கொஞ்சம் கீழே இறங்கிருங்க.
காவல்துறை காவல்துறை எங்க இருந்தாலும் ஸ்டேஜ்ல வந்து நிறைய நபர்கள் ஏறி இருக்காங்க. அதை கொஞ்சம் காவல்துறை
மணப்பாறை மணப்பாறைக்கு புகழ்பெற்ற தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு.
காவல்துறை வந்து கொஞ்சம் பாருங்க.
சுப்பாய் உடையார் ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். T.Udaiyapatti ஜல்லிக்கட்டு சும்மா தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. அருமையான காலை குத்தி பறக்க விடுது. காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாம பிடிக்கலாம். காலை சூப்பர் காலைங்க, அருமையான காலை.
இருப்பா இருப்பா.
ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ நாயக்க வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பள்ளத்துப்பட்டி திருமுகிலன் மாடு ஸ்ரீ பாப்பா. பள்ளத்துப்பட்டி திருமுகிலன் பள்ளப்பட்டி பிரபு சண்முகம் அவர்களை வருகிறவர்கள் வரவேற்கின்றோம். கல்கொத்தனூர் செட்டிமாடு ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். நடந்தே போது ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கல்கொத்தனூர் செட்டி மாடு பிடிப்பார், தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிப்பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிய பிரதர். காலை சூப்பர் காலை செட்டி காலை வீரர் முதல்ல முடிஞ்ச பிடிச்சு பாருங்க. ஒரு காலை ஐம்பது வீரர்கள் போட்டி போட்டு பிடிக்க மாட்டேன். பிடிக்க தம்பி, என்ன எப்படி நின்றுக்கிட்டு இருக்கீங்க? பிடிக்கப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான். நல்லமல் T.Udaiyapatti Anthony சாமி மாடு. பள்ளத்துப்பட்டி பெப்சி எஸ்பி சுரேஷ் சுரேஷ் மாடுப்பான். புரிஞ்சுப்பார். விட்ற விட்ற நல்ல காலை அழகா பறக்க ஒரு காலை வெற்றி பெற்ற சுக மருத்துவமனை வழங்கும் ஒரு ஆண்டா. தன்னுடைய அம்மடி புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பான். புல்லட் குரூஸ் விக்கி மாடு. புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பான். புரிஞ்சுப்பார்.
கலையரசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
முடிஞ்ச புரிஞ்சுப்பார்.
கலையரசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
வர்ற மாடு T.Udaiyapatti நட்பின் சாம்ராஜ்யம் கா சாத்தி ஜெய் சர்வாத மாடு. புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பான். புல்லட் குரூஸ் விக்கி மாடு சாத்தி ஜெய் சர்வாத மாடு.
விக்கி மாடு
புரிஞ்சுப்பார். சாத்தி ஜெய் நட்பின் சாம்ராஜ்யம் சர்வாத மாடு. புல்லட் குரூஸ் விக்கி மாடுப்பான்.
ஒரு சிந்துஜா ஹாஸ்பிட்டல் கலையரசன் டாக்டர் சார்பா ஒரு அண்டா.
ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு தம்பி. மாடுபிடி வீரர்
ஏய், என்ன பிரைஸ்?
ஆளுநர் சூப்பர் காலை சூர்யா இன்ஜினியர் விராலிமலை சூர்யா இன்ஜினியர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். முடிஞ்ச முடிச்சு பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தொட்டு பார். முடிஞ்ச தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுத்துருவேன். சிந்துஜா மருத்துவமனை தொப்பட்டி we are Sudhar Sudhakar வழங்கும் ஒரு ஒரு அண்டாப்பா. ஆனா பெரிய மாடு மாத்தி கொடுத்துருவேன். தொப்பட்டி ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஆளுநர் ஆளுநர் சூப்பர் காலை வெற்றி பெற்றது. ஒரு அண்டாப்பா. பார். முடிஞ்ச தொட்டு பார். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய சேவை வழங்கும் டைனிங் டேபிள். கொம்பு பிடிக்க முடியும் தம்பி. சூப்பர் வீரர் மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கலையரசன் சிந்துஜா மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றிருப்பான். T.Udaiyapatti ஏஎம்டி தாமஸ் மாடு சுல்லா. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும். வர்ற மாட்டுக்கு சுக மருத்துவமனை மணப்பாறை வழங்கும் ஒரு குடம். காலை வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் காலை. புரிஞ்சுப்பார்.
தம்பி மாட்டுக்காரங்க அங்க தள்ளி நீயா இதை யார் புடியாரு யார் மாடு
T.Udaiyapatti விழா கமிட்டி ஒரு ஃபேனு, விழா கமிட்டி சார்பா ஃபேனு. நாலு பேருக்கு மேல அழகானா திருச்சி பிராட்டியூர் சுந்தரமூர்த்தி மாடு அழகா தமிழ் பிரேம் விசால் மாடுப்பான்.
வீரர்கள் தூரம் எல்லாரும் கொஞ்சம் வெளியேறுங்க.
பிரேம் விசால் மாடு புரியுப்பார்.
வீரர்கள் தூரம் எல்லாரும் வெளியேறுங்க.
திருச்சி ஐஜேக்கு இளைஞர் செயலாளர் மாவீரர் பி ஆர் சுரேஷ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கொண்டாடி போட்டப்படுகிறது. காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் நினைசே ஆரோக்கிய சம்பளம் ஒரு டைனிங் டேபிள் முடிப்பார். ஒருத்தர் மட்டும் காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றது. ஆண்டவர் புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். முடிஞ்ச தொட்டுப்பார். களமே அதிர்ந்து முடிஞ்சா தொட்டுப்பார். டீ உடையாப்பட்டி களமே அதிர்ந்துகிட்டு இருக்கு. முடிஞ்சா தொட்டுப்பார் தம்பி. முடிஞ்ச முடிஞ்சுப்பார். விழா கமிட்டி சும்மா இருப்பான்.
பரிசு கொடுக்குற ஸ்டேஜ்ல கீழே
புகழ்பெற்ற வீரசிங்க நடி சப்பானிப்பட்டி கோபி மாடு திருச்சி புகழ் டிபன் கடை கார்த்தி சிறப்பு கார்த்தி மாடு சார்பாக மாடுப்பான்.
பரிசு கொடுக்குற ஸ்டேஜ்ல கீழே இறங்க.
திருச்சி டிபன் கடை கார்த்தி மாடு சார்பாக புகழ்பெற்ற வீரசிங்க நாடு சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடுப்பான்.
என்ன சொன்னாலும்
அன்னை கார்த்திகை பேர சப்பானிப்பட்டி கோபி பிரதர்ஸ் மாடு. திருச்சி மாவட்டம் டிபன் கடை கார்த்திக் சார்பாக சப்பானிப்பட்டி வீரசிங்க நாடு கோபி பிரதர்ஸ் மாடுப்பான். புரிஞ்சுப்பார். அண்ணா பரிசு சொல்லுங்க. புரிஞ்சுப்பார். காலை சூப்பர் காலை வெற்றி பெற்றது. நட்பின் சாம்ராஜ்ய டீம் கல்பட்டி மருதுப்பா கார்த்திகனே.
அவருக்கு ஒரு கட்டளை கொடுத்துருவாங்க.
கட்டல கட்டல கட்டல
நட்பின் சாம்ராஜ்ய டீ உடையபடி நட்பின் சாம்ராஜ்ய வழங்கும் ஒரு கட்டில். புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார்.
இந்த பிரைஸ் பார்த்து ஒரு பிரைஸ் மட்டும் அறிவிங்க. இவங்க ரெண்டு ரெண்டு மாத்தி மாத்தி சொல்ல வேணாம், ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க.
நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாந்த மாடு கல்பட்டி மருது மாடுப்பான். புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றியை கழக செயலாளர் என்னை நெசை சாரகி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். கே உடையப்பட்டி சுப்பாய் உடையார் மாடுப்பான். தொழிலதிபர் புகழ்பெற்ற கே உடையார்பட்டி சுப்பாய் உடையார் மாடு. மணப்பாறைக்கு புகழ்பெற்ற கே உடையார்பட்டி சுப்பாய் உடையார் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் ஜேஎஸ்பி எடுத்துமோர் ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா.
ஜேசிபி சதீஷ் சொல்லுங்க ஒரு அண்டாப்பா.
ஜேசிபி சதீஷ் வழங்கும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. சந்தியாகப்பர் கோயில் மாடு புஸ்கி நினைவுக்குள் மாடு. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். அழகு அழகு விட்டுறாது. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாதீங்க. காலை சூப்பர் வீரர் சூப்பர் விட்டுறாதீங்க. நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறாத.
அண்ணாவி ஆறாவது மாடு உறுப்பினர் அண்ணாவி அண்ணாவி அண்ணாமலை அண்ணாவி வழங்கும் ஒரு வாளி.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். விழாப்பட்டி வீரமுத்து கண்டீர் மாடு. புரிஞ்சுப்பார்.
மாறன் மாடுப்பா.
பா மாறன் மாடுக்கு லோடு மண்டி உடையாப்பட்டி லோடுமேன் சார்பா கொடுக்குற அண்டாப்பா.
ராமஜெயம் டிரான்ஸ்போர்ட் சார்பாக மாடு திருச்சி மாவட்டம் திருவளர்ச்சிப்பட்டி.
அண்டா நம்ம டிபிசி லோடுமேன் சார்பா ஒரு அண்டா
திருச்சி மாவட்டம் திருவளர்ச்சிப்பட்டி மாறன் மாடுப்பா.
போடு.
புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இப்படி மாடு
மாடுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு நாயகன் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மேல மாத்தூர் பையர் பாண்டியன் மாடு கருடன். புரிஞ்சுப்பார். ஆத்தரியாத்தரி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஜோதிமணி பேக்கரி மாடு செவல. புரிஞ்சுப்பார்.
டாக்டர் சுதாகர் வழங்கும் ஒரு வாளி, தூக்கு வாளி. நம்ம டாக்டர் சுதாகர் வழங்கும் ஒரு தூக்கு வாளிப்பா.
கண்ணுடையபடி ஜோதிமணி பேக்கரி வழங்கும் செவல காலை வெற்றி பெற்றிருப்பான்.
தூக்கு வாளி போடு.
மாடு வல்லம் அரிய பிரான்சிஸ் உடையார் மாடுப்பான். வல்லம் அரிய பிரான்சிஸ் உடையார் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கியப்பான். ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை சார்பாக மாடு கருங்குளம் பி ஆர் ரத்தின மாடு கேசரி. புரிஞ்சுப்பார். பேரு பயங்கரமா இருக்கு கேசரி. புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் அழகு அழகா சூப்பர் காலங்க. அருமையான காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு குக்கர் இருபதாயிரம் ரூபாய். தளபதி ஆனந்த் உடையார் மாடுப்பான். முத்துராமணி தளபதி ஆனந்த் உடையார் மாடு. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஐ சரண் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ சரண் ஆரோக்கிய சேவை வழங்கும்
இந்த மாட்டு ஓனர் எதுக்கு பேரிகேட்ல கட்டி போட்டிருக்க இந்த மாட்டை?
பனந்தோப்பு அமல்ராஜ் மாடு. டி உடையார்பட்டி அருளானந்த சர்பந்த மாடு பனந்தோப்பு அமல்ராஜ் மாடுப்பான்.
அவுத்துட்டு போப்பா.
சூப்பர் சூப்பர்.
சுகர் போட்டு ஒரு அண்டா.
பெருமக்களுக்கும் P R gold bakers Robin மாடுப்பான்.
மாட்டை
P R gold bakers Robin மாடு. ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு நாயகன் ஆரணி எஸ் ஐ சரண் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாயகன் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் ஐ சரண் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றிருப்பான். சட்டம் வேதாப்பா. கொத்தமேட்டுப்பட்டி வேதா குரூப்ஸ் மாடு வேதா.
மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன் மாடு ரிட்டர்ன்.
புஸ்கி நினைவு டேபிள். புஸ்கி நினைவு வழங்கும் ஒரு டேபிள்.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் கவனமா பாதுகாப்பாருங்க. இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் மாடு ருசோபா. ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் மாடு ரூசோ. புரிஞ்சுப்பார். ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் ஒன்றிய கழக செயலாளர் ஆரணி எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டேனி. பிஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் பி ஆர் சுரேஷ் மாடு ரூசோ. காலை வெற்றி பெற்றிருப்பான். குளத்தூர் அன்பட்டி ஆளன் மாடு.
லோடுமேன் சார்பா ஒரு அண்டா.
விட்றா விட்றா நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத.
நம்ம டிபிசி லோடுமேன் சார்பா ஒரு அண்டா.
நல்ல காலை நல்ல வீரர் கதற கதற பிடிச்சு விட்ட மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
லோடுமேன் சார்பா ஒரு அண்டா.
கைத்தறி உற்சாகப்படுத்தி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
இந்த வீரருக்கு அண்டா கொடுங்கப்பா, வீரருக்கு அண்டா கொடுங்க.
வாடகை பண்ணி ஜான் ரிச்சர்ட் சார் அந்த மாடு திருச்சி நத்தம் அடிப்பட்டி ஜார்ஜ் மாடு ராக்கி பாய்ப்பான். ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அதன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பார். வாடகை பண்ணி ஜான் ரிச்சர்ட் சார் அந்த மாடு திருச்சி நத்தம் அடிப்படி ஜான் மாடு ஜார்ஜ் மாடு ராக்கி பாய்ப்பான்.
ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள். இந்த பேஜுக்கு கடைசி பத்து மாடு. இந்த பேஜுக்கு விவசாயம் செழிக்க நோய் நொடியின்றி வாழ மக்கள்லாம் நோய் நொடியின்றி வாழ விவசாயம் செழிக்க மஞ்சு விரட்டி நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு மாபெரும் விழா சிறப்பான முறையில் ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா தம்பி காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒன்றிய கழக செயலாளர் ஜல்லிக்கட்டு புரிப்பார்.
மாட்டுக்கு மாட்டுக்கு திருமுருகன் பைனான்ஸ் சார்பா ஒரு அண்டா.
அடுத்த பேட்ச் வீரர்கள் ஒரு இருபத்தைந்து பேர் மட்டும் தயார் நிலையில் இருக்கிறார்.
கரூர் காக்காயப்பட்டி ஜி எஸ் கோவில் உடையர் மாடு மலையழகன்
திருமுருகன் பைனான்ஸ் திருமுருகன் பைனான்ஸ் சார்பா ஒரு அண்டா.
மாடு வெற்றி பெறுமாடு. இளைஞர்களின் எழுச்சி நாயகன் ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். T.Udaiyapatti அந்தோனியர் மன்றம் ஊர் பொதுமக்கள் ஊர் இளைஞர்கள் நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் மட்டும் முடித்த முடிப்பார். கடைசி எட்டு மாடு இந்த பேஜுக்கு ஒருத்தர் மட்டும் முடித்த தொட்டு டேபிள்.
அடுத்த பேட்ச் வீரர்கள் ஒரு இருபத்தைந்து பேர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய கழக செயலாளர் ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை சேர்ந்த மாடு திருச்சி டிபன் கடை கார்த்திக் மாடுப்பான். திருச்சி டிபன் கடை கார்த்திக் மாடு ஒன்றிய கழக செயலாளர் சேர்ந்த மாடு. ஒன்றிய கழக செயலாளர் இளைஞர் எழுச்சி நாயகன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஆத்தாரி ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. ஆத்தாரி டிபன் கடை கார்த்திகை மாடு குட்டா இருந்தா சூப்பரா தெரிவிக்க விடுதுங்க. அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான்.
டிபிசி லோன் மேன் சார்பா ஒரு அண்டாப்பா.
ஒத்தவடி ராஜேந்திர நினைவு மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
லோன் மேன் சார்பா ஒரு அண்டா. மாடு
ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். வல்லந்தபடி திருமுருகன் மாடு சில்பா
தப்பம்பட்டி சுதாகர் டாக்டர் வழங்கும் ஒரு வாலி.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். கழக செயலாளர் எஸ் ஐ ஆரோக்கிய சார்பாக மாடு மணப்பாறை எஸ் என் ஆரி எர்த்து
ஜேசிபி சதீஷ் எட்டு ரூபாய் சார்பா ஒரு அண்டா. வாங்க சொல்லுங்க எஸ்பி சதீஷ்.
மணப்பாறை சுப்பாய் உடையார் சிறப்பாத மாடு திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ஜெயராமன் மாடுப்பான்.
தம்பி சதீஷ் மூலமா ஒரு அண்டா.
ஆத்தாரியத்தை பறக்க விடுறாங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் ஐ தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடையார் மாடுப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடையார் மாடு புரிஞ்சுப்பார்.
ஜேசிபி சதீஷ் அண்டா. சதீஷ் மூலமா அண்டா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சதீஷ் அண்டா.